வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பனிங்லேயே நல்ல ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி 50 ஒரு 195 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, 26,000 பார்த்தீங்கன்னா இப்போ நிஃப்டி 50 கட் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு பிரேக் அவுட் நடந்ததுன்னா 26,000 வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரியான ஒரு விளைவு தான் மார்க்கெட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ குளோபல் மார்க்கெட் பற்றியும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாஸ்டாக் பார்க்கும்போதும் புது ஒரு உச்சத்தில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹாங்செங் சைனா மார்க்கெட் பார்க்கும்போதும் புது ஒரு உச்சத்தில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து நம்ம மார்க்கெட் ரொம்ப நாளாக வந்து ஒரு ரொம்ப அண்டர் பர்ஃபார்மிங் இடத்துல இருந்தது. பட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சது. மார்ச் மாதம் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி இப்போ அக்டோபரில் அகெயின் பார்த்தீங்கன்னா அதோட பழைய உச்சத்தை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 160 பாயிண்ட்ஸ் தான். அதை மட்டும் கிராஸ் பண்ணுச்சுன்னா நிஃப்டி 50 ஒரு புது ஒரு உச்சத்தை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பண்ணிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் எந்த ஒரு பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகாம தான் இருக்குது. ஸோ அதே மாதிரியான ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. பட் அதெல்லாம் மார்க்கெட் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. பட் மார்க்கெட் என்ன தான் ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் நம்ம போர்ட்ஃபோலியோ நல்லா ஜெகஜோதியாக மின்னுனாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவலையும் வந்து இருக்குது, ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணிடுவாங்களோன்ட்டு. ஏன்னா ஸோ எல்லா அசட் கிளாஸும் ரொம்பவே வந்து பீக்கில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்படி பீக்கில் இருக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு எந்தெந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, அதுவும் நம்ம லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது சில நல்ல பங்குகள், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய பங்குகள் நோ இஷ்யூ. பட் சில இடத்துல வந்து நம்ம ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அது மார்க்கெட் ஏறும்போது தொடர்ந்து அதுவும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த டைமில் நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டு ஸோ அதை வந்து லாங் டேர்ம் அப்படின்ட்டு நம்ம அந்த டைமில் மைண்ட் சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஸோ எந்த நோக்கத்துக்காக போனோமோ அந்த நோக்கத்தை நம்ம கரெக்டாக வந்து முடிவு பண்ணிட்டு வரணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அந்த வகையில் நானும் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்காக லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இடத்த நோக்கி வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட நம்ம சில இடத்துல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்போம். ஸோ இன்னும் சில இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டியது இருக்குது. வரக்கூடிய நாட்களில் மார்க்கெட் இதே மாதிரியான ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. மேபி கொடுத்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு தயங்கவே மாட்டேன். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம அண்டர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணோம். ஸோ அந்த ஒரு அது நல்ல ஒரு இதுதான், நல்ல ஒரு முடிவு. அதே சமயத்தில் ப்ராஃபிட்டையும் வந்து தக்க வச்சுக்கணும். ஜஸ்ட் வந்து கண்ணில் பார்த்துட்டு அந்த ப்ராஃபிட்டை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு டைமில் ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தோம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியிலேருந்து எக்ஸிட் ஆகிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்துருப்போம். அது ஃபியூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸிட் பண்ணுறதுக்கு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மேபி இது நடக்காமல் கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் ஸோ நான் பண்ணுறதை இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதிலிருந்து உங்களுக்கு ஒரு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எங்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம மார்க்கெட், அதாவது நிஃப்டி 50 ஏறுவதற்கு மெயினான ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தா, ஸோ IT index இன்னைக்கு டேயில் படம் போட்டுருச்சு, பட்டை கிளப்பிட்டு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில் அதிகபட்சமான ஒரு ஏற்றம் வந்து இன்ஃபோசிஸில் வந்திருக்கு. கரண்ட்டாக இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்ஃபோசிஸில் ஒரு செய்தி கூட இருக்கு. அதன் காரணமாக தான் இன்ஃபோசிஸ் ஏறி இருக்குன்னு சொன்னாலும், ஸோ அது மட்டும் இல்லை, மோஸ்ட்டாக எல்லா ஐடி பங்குகளும் இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இன்ஃபோசிஸ் இதுக்கு முன்னாடி பைபேக் பண்ண போகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க செப்டம்பர் மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைபேக்கில் ப்ரொமோட்டர் குரூப் வந்து யாருமே பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது இல்லைங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸோ இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு ரீசன், அதாவது மார்க்கெட் எப்படி எடுத்துக்கிச்சுன்னு பார்த்தா, ஸோ இதனால் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து ஏறுது. ஏன்னா ப்ரொமோட்டரே பார்த்தீங்கன்னா அவங்க பங்குகளை கொடுக்காம இருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிற மாதிரி மார்க்கெட் வந்து இப்போது திங்க் பண்ணிகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல டேக்ஸ் இருக்குது. நம்மளே வந்து பைபேக்கில் இதுக்கு முன்னாடி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப வேஸ்ட். ஏன்னா பைபேக் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்துட்டு வரும்போதே அந்த இடத்துல டேக்ஸை பார்த்தீங்கன்னா டிடெக்ட் பண்ணிட்டு தான் பேலன்ஸ் அமௌண்ட்டை நமக்கு க்ரியேட் பண்ணுவாங்க. அதனால் இந்த பைபேக்லலாம் பெருசாக வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம். தொடர்ந்து வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கே ட்ரை பண்ணுவோம். ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்குது. இப்போதைக்கு பைபேக்கில் வந்து ப்ரொமோட்டர் குரூப் பார்ட்டிசிபேட் பண்ணலை. ஸோ அது அடிஷ்னல் பூஸ்டாக இன்ஃபோசிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி HCL tech பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. டெக் மகேந்திரா, விப்ரோ தலா 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இன்ஃபோசிஸ் அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இன்ஃபோசிஸ் அகெயின் பார்த்தீங்கன்னா 3100ங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. லாஸ்ட்டாக 2860, 850 வரைக்கும் கீழே வந்தது. ஸோ அது வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா 3100க்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ரெக்கவராக இன்னும் வந்து இன்ஃபோசிஸ் சாரி டிசிஎஸ் வேகமாக கொடுப்பாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன ஒன்றுனா, ஸோ கொஞ்சம் நம்ம அக்யூமுலேஷன் பண்ணுறதுக்காக ஒரு பிளான் வச்சுருந்தோம். அதை வந்து நம்மளால் முழுமையாக வந்து முடிக்க முடியல. மேபி திரும்ப மார்க்கெட்டில் ஏதாவது சம்பவம் நடக்குது அப்படின்னா நம்ம பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நோ வரி. ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அப்படியே வந்து தொடர்ந்து பண்ணுவோம். அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வேறு வேறு இடத்துல நமக்கு கிடைக்கும். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இது IT sector பற்றியான அப்டேட். அடுத்தது ஸோ வங்கி பங்குகள், குறிப்பாக ப்ரைவேட் பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஒரு 1.25% வரைக்கான ஒரு ஏற்றம் ப்ரைவேட் பேங்க் இண்டெக்ஸில் ஏற்பட்டிருக்கு. இதில் HDFC bank பார்க்கும்போது ஒரு 1.25% ஏற்றத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. ஆக்சிஸ் பேங்க் அதிகபட்சமாக 2% மேலான ஏற்றம். கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது 2% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இன்றைக்கி லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புவரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கிறது ICICI bank தான். ஸோ ஒரு ஃப்ளாட்டாக ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை ICICI bank deliver பண்ணுது. இண்டஸ்இண்ட் கூட இன்னைக்கு டேயில் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இண்டஸ்இண்ட் பேங்க்ல என்ன ஒரு செய்தினா, ஒரு 21% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுக்குன்ட்டு பல ப்ரோக்கரேஜ் வந்து கால்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துலையும் விரைவில் ஒரு 900 கிட்டலாம் போச்சுன்னா ஒரு எக்ஸிட் ஆகுறத பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். நான் வந்து அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். மேபி அந்த ரேஞ்சை வந்து தொட்டுதுன்னா ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம காலி பண்ணணுன்ட்டு ஆல்ரெடி கடையை காலி பண்ணலாம்னு நினச்சோம். பட் அதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படாமல் போயிருச்சு. பட் விரைவில் வாய்ப்பு ஏற்படும் நான் நினைக்கிறேன். ஸோ மற்றபடி இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகள் பலதும் இன்னைக்கு டேயில் நல்ல ஏற்றம். அதே மாதிரி சின்ன சின்ன வங்கி பங்குகள், பிரைவேட் வங்கி பங்குகளும் இன்னைக்கு டேயில் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி தொடர்ந்து ஒரு உச்சத்தை நோக்கி போகுது. அது நிஃப்டி 50க்கும் ரொம்பவே வசதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால மார்க்கெட் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு டேயில் ஹெச்யூஎலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஹெச்யூஎல் ரிசல்ட் மட்டும் இல்லை, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்கேட்டோட ரிசல்ட்டும் இன்றைக்கோட டேயில் இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஹெச்யூஎல்ல அனலிஸ்டெல்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு 2400 கோடி ப்ராஃபிட் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் ஹெச்யூஎல் இன்னைக்கு டேயில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு 2690 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎல் வந்து லாபமாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த குவார்ட்டரில். இன்னைக்கு டெய்லியும் ஓரளவு நல்ல ஏற்றம் இருந்தது. ஆனால் கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு 1%க்கு கீழே தான் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ 2694 கோடி, இது இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டர் கூடலாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் ஹெச்யூஎல் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. கன்சிஸ்டண்ட்டாக எடுத்து பார்க்கும்போது கூட இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கல. ஸோ தொடர்ந்து ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. பட் இருந்தாலும் நான் வாங்கின இடத்துல இருந்து இந்த பங்கு ஒரு ஏற்றத்தில் தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. 2200 நான் வாங்கின ரேட்டு. ஸோ இப்போது 2600 கிட்டே இருக்குது. மேபி கீழே வந்ததுன்னா திரும்ப அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பயன்படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இவங்களுக்கு இந்த ஜிஎஸ்டியோட அந்த ஒரு ப்ராப்ளம் இன்னும் போயிட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதத்தோட முடியும் அப்படிங்கிற மாதிரியும் செய்தி வந்திருக்கு. பட் ஓவராலாக ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்த கட்ட க்ரோத்து விரைவில் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பல அக்யூசேஷன் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த நிறுவனங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட பயன் போக போக வந்து இந்த நிறுவனங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கோல்கேட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு கோல்கேட் கூட ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் தொடருமாங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். அடுத்தது ஸோ கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இன்னைக்கு டேயில் ஒரு 15% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. நான் அப்ளை செக் பண்ணும்போது அரௌண்ட் ஒரு 7லேருந்து 8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருந்தது. என்ன ரீசன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16% டேரிஃப் தான் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் பார்த்தோம். ஸோ அந்த ரூமருக்கு இப்போ இந்த பங்கு நல்லாவே டான்ஸ் ஆடி இருக்கு. ஸோ நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இந்த பங்குலலாம் அந்த அளவுக்கு ஸோ எனக்கு ஈடுபாடு இல்லை பர்சனலாக. நான் வந்து இன்னும் ஒரு டீட்டெயில்டாலாம் வந்து செக்கும் வந்து பண்ணதில்லை. ஸோ இப்படி ஒரு நியூஸ் இருக்குது, மேபி இந்த பங்கை யாராச்சும் ஃபாலோ பண்ணலாம். அதனால் இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தது ஸோ யூகோ பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ யூகோ பேங்க் வந்து அடிஷ்னலாக ஒரு 150 பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் அடுத்த ஒரு 5 மாசத்துல இந்த ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்தியா ஃபுல்லாக ஒரு 3322 பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா யூகோ பேங்க் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 150 பிரான்ச் மூலியமா ஸோ இன்னும் ஒரு 3472 பிரான்ச்சாக இவங்களுடைய எண்ணிக்கை உயரும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. எது எப்படியோ எப்படியும் 27 ஃபினான்ஷியல் இயரில் இந்த பேங்க் கண்டிப்பாக பெரிய ஏதாச்சும் ஒரு பேங்க்கோட மெர்ஜ் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு ஆல்ரெடி வந்து கிடச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸை வந்து கட் பண்ணி மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயாராக இருக்குது. இன்றைக்கி டேல ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ நல்ல ஒரு சப்போர்ட், இதை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், நண்பர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து இருந்தது, அங்கேருந்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த 200 டே மூவிங் ஆவரேஜை வந்து கட் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். மேபி கட் பண்ணுச்சுன்னா கரெக்டாக 33 ரூபா 81 பைசா கிட்டே இருக்குது, 34 ரூபான்னு கூட நம்ம போட்டுக்கலாம். மேபி கட் பண்ணுச்சுன்னா ஸோ இப்போ இருக்கக்கூடிய வங்கி பங்குகளோட சென்டிமெண்ட்டை பொறுத்து இந்த பங்குல ஒரு ஏற்றம் கூட நடக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வேணால் ரிஸ்க் எடுக்கலாமே தவிர ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு பங்கு இருக்குது, அதையும் வந்து நம்ம ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ரிலையன்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் கிட்டேருந்து க்ரூட் ஆயிலை வந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா இப்போது ஆல்ரெடி வந்து ட்ரம்ப் என்ன கிளைம் பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறதா நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ரிலையன்ஸ் கிட்டேருந்து அதாவது தகவல் என்ன வந்திருக்கு, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ஸோ ரஷ்யா கிட்டேருந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆயில் வாங்குறத நிறுத்தலை, அதை வந்து குறைச்சிருக்காங்க. டிஸ்கவுண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால குறைச்சிட்டு ஸோ மிடில் ஈஸ்ட்லேருந்தும் வந்து இவங்க க்ரூடை வந்து வாங்குறாங்க. ஸோ இது ரிலையன்ஸுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து இம்பேக்ட் ஆயிருக்கு. பட் இன்றைக்கி பங்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கல. ஸோ அப்ளை பார்க்கும்போது ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. இப்போ ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதே எப்படியோ 1467 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண இடத்துல இருந்து இந்த ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ தொடருமா இந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அதே மாதிரி எப்படியும் வந்து ரஷ்யா கிட்டேருந்து முழுவதும் நிறுத்துவாங்கங்கிற நம்பிக்கை இல்லை. மேபி அங்கே இருக்கக்கூடிய டிஸ்கவுண்ட் வந்து குறையுது, இல்லை வேறு பக்கம் டிஸ்கவுண்ட் அதிகமாக கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து இந்த க்ரூட் ஆயில் வாங்குறது ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆரோ ஃபார்மாட்டிருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அடுத்தது ஆரோ ஃபார்மா என்ன பண்ணுறாங்கன்னா, சிலியில் வந்து அவங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும் விதத்தில் அங்கே ஒரு சப்சிடரியை வந்து புதுசாக ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா அவங்களுடைய பிஸ்னஸ் சிலியில் இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆரோ ஃபார்மா ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். ஏன்னா இந்த ஃபார்மா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் இதுவும் ஒரு நல்ல ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் இருக்குது. So North America, Latin America, Europe போன்ற இடத்துலலாம் ஆரோ ஃபார்மாவும் நல்லா சூப்பராகவே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ 22 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. 500 ரூபா கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோ ஃபார்மா இருந்தது. அங்கேருந்து ஒரு இறக்கத்தையும் கொடுத்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது. இப்போது ஒரு இறக்கம் நடந்திருந்தாலும் 1100 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல விஷயம்தான். ஸோ நல்ல ஒரு ஃபார்மா கம்பெனி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ புதுசாக ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கூட பல பேரோட கேள்வி இருக்கும். பட் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னும் என்ன நடக்கும்னு தெரியல. ட்ரம்ப்பை வந்து நம்ம முழுவதும் நம்ப முடியாது. ஸோ அதே மாதிரி ஃபார்மாக்கு வந்து டேரிஃபே போட மாட்டாங்க அப்படின்ட்டு நம்ப முடியாது. ட்ரம்ப்பு என்ன வேணால் வந்து பண்ணலாம். ஸோ மேபி ஏதாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் படுத்தலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து சரியாக வந்து முதலீடு பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அடுத்தது ஜென்ரல் மோட்டார் கிட்ட இருந்து ஒரு update. So already General Motor பார்த்தீங்கன்னா ரோபோ டாக்ஸி யூனிட்டை வந்து ஷட் டவுன் பண்ணாங்க. அதில் இன்னும் வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது இல்லைங்கிற ஒரு அப்டேட்டை ஜென்ரல் மோட்டார் இதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னென்னா ஸோ 28க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கேடிலாக்ல அட்டானமஸ் டிரைவிங்கை வந்து நாங்கள் செட் பண்ணிடுவோம், கொண்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு ஜென்ரல் மோட்டார் வந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் மோட்டார் ரீசெண்டாக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் புது ஒரு உச்சத்தை வந்து ஜென்ரல் மோட்டார் இப்போது ரீச் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அரௌண்ட் ஒரு 120% வரைக்கான ஒரு ஏற்றத்தை ஜென்ரல் மோட்டார் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு நமக்கு. ஸோ $67 கிட்ட வந்து இருக்குது. $30 பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் மோட்டாரை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். புது ஒரு உச்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் மோட்டார் இருக்குது. இதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் கிட்டத்தட்ட 2 வருஷம் கிட்ட வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் ஏறியும் இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிட்ட தான் வந்து இருக்குது. இத்தனைக்கு இந்த குவார்டர் ரிசல்ட் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் டைம் லாஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் மோட்டார் பண்ணியிருந்தாங்க. பட் ஃபியூச்சரில் ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து இருக்குது. ஸோ அடுத்தது ஸோ ஓப்பன் ஏஐ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஓப்பன் ஏஐ அதுக்கப்புறம் ஆரக்கிள், வேண்டேஜ் டேட்டா சென்டர் இவங்க 3 பேரும் சேர்ந்து விஸ்கான்சினில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஜிகாவாட்கான ஒரு டேட்டா சென்டரை வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஸ்டார்கேட் டேட்டா சென்டர் ப்ராஜெக்டில் ஒரு பகுதி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் இந்த நிறுவனங்கள் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இது இந்த நிறுவனங்களுக்கு மட்டும் பாசிட்டிவ் நியூஸ் இல்லை. ஸோ ப்ராட்காம், அடுத்தது AMD, அடுத்தது என்விடியா போன்ற நிறுவனங்களுக்கும் இது ரொம்பவே ஒரு நல்ல செய்தி தான். அதுவும் குறிப்பாக AMDக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. ஏன்னா இந்த டேட்டா சென்டருக்கான சிப்பை வந்து அங்கே தான் வாங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ஓப்பன் ஏஐ ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது AMDக்கு ஒரு நல்ல பூஸ்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் நமக்கு தேவையில்லை. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டியை, ஒரு பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை டேட்டா சென்டரில் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாடும். ஸோ இந்த ரேஸில் இப்போ நம்மளும் வந்து இறங்கியிருக்கோம். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பெரிய ஒரு கெப்பாசிட்டி வரும், இங்கேயும் பெரிய அளவுக்கான ஒரு முதலீடு இந்த செக்மெண்ட்டில் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரொம்பவே வந்து அதிகமாக எனக்கு மட்டும் இல்லை மார்க்கெட்டுக்கே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.